ஹலோ, வணக்கம். மதமும் மனிதமும். மானிட பிறவி அன்பும் பண்பும் நிறைந்தது, அழகிலும் அறிவிலும் சிறந்தது, இல்லறம் நல்லறம் அறிந்தது, இன்பமும் துன்பமும் கலந்தது. காணக்கூடாதது இளமையில் வறுமை, மானக்கேடானது ஏழ்மையில் சிறுமை, சேரக்கூடாதது வாலிபத்தில் கயமை, நேரக்கூடாதது முதுமையில் தனிமை. இவ்வுலகில் சாலச் சிறந்தது தாய்மை, சேர்ந்து வாழப் பிறந்தது நேர்மை. காண கிடைக்க வேண்டியது எண்ணத்தில் வாய்மை, பேணி காக்க வேண்டியது உள்ளத்தில் தூய்மை. பெற்று எடுப்பது அன்னையின் பெருமை, கற்று தருவது தந்தையின் கடமை. வெற்றி பெறுவது பிள்ளைகளின் திறமை, புவியை சுற்றி வருவது கோள்களின் உடைமை. வேற்றுமை நிறைந்தது உலகம், வேதனை கலந்தது துயரம். மனித பிறவியில் தன்னிலை மறந்தவன் கலைஞன், தன்னையே மறப்பவன் கவிஞன். மண்ணின் தன்மையை அறிபவன் பொறிஞன், மண்ணையே பொன்னாக ஆக்குபவன் உழவன். தன்பலம் அறியாதவன் கர்ணன், தன்னையே கொடுத்தவன் சிபி மன்னன். மெய்நிலை துறப்பவன் முனிவன், உயர்நிலை அடைபவனே மனிதன். இளம் கன்றுக்கு பயம் தெரியாது, களம் கண்டவர்க்கு திறன் குறையாது. சுமை நெஞ்சுக்கு இனம் புரியாது, இமை கண்ணுக்குள் புலம் பெயராது. மனிதநேயம் சத்தியம் காக்கும், மத்தியமம் தீர்க்கும். சமத்துவ நோக்கம் விமர்சனம் படிக்கும், மற்றவர் வாக்கை மனமுவந்து ஏற்கும். சுற்றமது பார்க்கில் சுகம் வந்து சேர்க்கும். இல்லாதார்க்கு இயன்றதை சிறக்க அளிக்கும், கல்லாதார்க்கு கல்விக்கண் திறக்க உழைக்கும். முடமானவர்க்கு ஊன்றுகோலாய் படியளக்கும், இடம் பெயர்ந்தவர்க்கு புகலிடம் தேடி கொடுக்கும். சாதி மதம் பார்த்து வருவதில்லை, பொருளும் அருளும் பாசமும் நேசமும் வறுமையும் செழுமையும். கால நேரம் பார்த்து தெரிவதில்லை, திறமையும் புலமையும் அருமை நட்பும் நாணயமும். வேதம் சொல்லாததை ஞானம் சொல்லும், சாதி மத பேதம் கொள்ளாத மனிதமே ஞாலம் வெல்லும். உலகில் ஒவ்வொரு மதமும் வெவ்வேறு பாதையில் பல வடிவங்களில் நல்வழிகளையும் நன்னெறிகளையும் எடுத்துச் சொன்னது பண்டைய நாகரீகம். வலுவில் ஒவ்வொரு மதமும் கூறாத கதைகளை பல கோணங்களில் வீண் பழிகளிலும் பின் வழிகளிலும் எடுத்துச் செல்வது இன்றைய அநாகரிகம். முதலும் முடிவும் தெரியாது, இகலும் குடியும் விளங்காது, அடியும் முடியும் அறியாது, பிடியும் மடியும் அடங்காது.
தவறான வழியில் மதங்களை விதைத்து வளர்ப்பவன் உளவியல் கயவன், மதங்களை வைத்து பிழைப்பவன் அரசியல் வணிகன். மதங்களை சலித்து துறப்பவன் தன்மையில் முனிவன், மதங்களை தவிர்த்து வாழ்பவன்தான் உண்மையில் மனிதன். மதத்தின் பெயரால் நாடு முழுவதும் அதர்ம அரசியல் அரங்கேறுது. சாதி பெயரை வைத்து அரசியலில் பாதி கட்சிகள் பதவி வகிக்குது. மீதி கட்சிகளும் வேற்றுமை உரசலில் அநீதிக்கு சாட்சியாய் உதவி செய்யுது. ஜனநாயகத்தின் அடிவேரும் அழுகி கெட்டுவிட்டது. சமுதாயத்தின் கடிவாளமும் விலகி விட்டுவிட்டது. நாட்டின் பொருளாதாரமும் படுபாதாளத்தை நோக்கி பயணம் செய்யுது. இதிலிருந்து தப்பி விடுபட மனித நேயமும் தியானம் செய்யுது, பாடுபடுது. என்ன கனவோடு மயங்காமல், உள்ள தெளிவோடு தயங்காமல், வெல்லும் துணிவோடு கலங்காமல், சொல்லும் பணிவோடு மழுங்காமல், வறட்சி நீங்க மனிதம் நின்று உயரணும், புரட்சி ஓங்க உலகம் ஒன்றுபடணும். வணக்கம். Gokulan.